Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So fans meet fans meet அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இதுதான்டா ஃபேன்ஸ் மீட்டு அப்படின்னு காமிக்க போகிற மாதிரி இப்போ ஒன்று நடக்க போகுது. மார்ச் 10 சண்டே, நாளை மறுநாள் 4 மணிக்கு ஆரம்பிக்க போகுது Behindwoods Archana fans festival. அது வந்து entry free. Velammal hall, Mogappair west, Chennai. Limited seats தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ். யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் permission allowed. WhatsApp number note பண்ணிக்கோங்க. +91 99624 18777 அப்படிங்கிறது தான் நம்பரு. ஸோ இதுதான் இதுக்கு முன்னாடி நடந்த ஃபேன்ஸ் மீட்டெல்லாம் செட்டப் பண்ணி அவங்கவுங்க இது பண்ண மீட்டாக இருக்கும். பட் இதுதான் ரியல் ஃபேன்ஸ் மீட்டாக இருக்கும். ஸோ இதிலேயே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதுலேருந்தே வித்தியாசம் தெரிஞ்சுக்கலாம். டைட்டில் வின்னர் விசஸ் அதர்ஸுக்கு வந்து வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆர்கானிக்காக நடக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு. ஸோ இதற்கு வந்து வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸை பார்ப்போம். மொதல் கமெண்ட்டே ஒண்டர்ஃபுல் அப்படின்னு வந்து ஒரு ஃபயர் விட்டுருக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டாக இருக்குது. அந்த கமெண்ட்டை வேறு யாரும் இல்லை, நான் தான் போட்டிருக்கேன். சூப்பர் archana அக்கா, millions of fans waiting for this மூமெண்ட்டுன்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க. பப்ளிக் ரெஸ்பான்ஸ் ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. கொண்டாட்டம் ஆரம்பிக்கலாங்களா மக்களே அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் அப்படின்னு போட்டு பயங்கர ஸ்மைலி, ஃபயர் ஸ்மைலி, ஹார்டின் ஸ்மைலிலாம் இருக்குது. அலப்பற கிளப்புறோம் archana ஃபேன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. தலைவி மாஸ் சம்பவம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அர்ச்சு அக்கா அப்படின்னு போட்டிருக்காங்க. அர்ச்சனான்னு போட்டிருக்காங்க. ஃபேன்ஸ் வெயிட்டிங் அப்படிங்கிற ஒரு வெரி வெரி என்ன வேற லெவல் அப்படின்னு போட்டிருக்காங்க. செலிப்ரேஷன் மோட் ஸ்டார்ட் போடுறோம் வெடிய ஐ ஆம் archana ravichandran போட்டிருக்காங்க. ஓ செட் ஆஃப் ஃபேன்ஸ் மீட்டு அப்படின்னு போட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் வந்து என்னென்னா வீட்டை விட்டு வெளியிலேயே வர முடியாத ஃபேன்ஸோட ஆளாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் முக்காடு போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த கும்பல்லாம். அவங்கள விட்டுருவோம். ஃபைனலி ட்ரீம் கம் மூமெண்ட்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. கனவு நிறைவேறும் தருணம் அப்படிங்கிறது தான் தலைவி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. வெயிட்டிங் டு செலிப்ரேட் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஹாப்பி உமன்ஸ் டேன்னு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சர்வதேச மகளிர் தினம், அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. தலைவி தரிசனம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. தலைவின்னு போட்டிருக்காரு. அக்கா I am your biggest fan அக்கா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ரைசிங் ஸ்டார் அர்ச்சு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஃபைனலி கமான் தலைவின்னு ஃபயராக விட்டு தள்ளியிருக்காரு. இந்த ஃபயர்லாம் போட்டால் அப்படியே எரிஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு ஃபயரு. archana அக்கா fans please follow my ID, please ஃபாலோன்னு ஒருத்தர் இந்த இடத்துல வந்து ஃபாலோவர்ஸை தேடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சண்டே ஃபண்டேன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஆமாம், இது ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு நடக்க போகுது. நிச்சயமாக ஃபண்டேயாக தான் இருக்கும். தலைவி செம்ம ஹாப்பி, இதற்காகத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன்னா 19 கோடி ஓட்டு வாங்கி நம்பர் 1 ஜெயிச்ச archana. மற்றவங்கெல்லாம் டபுள் டிஜிட்டே வரல. செகண்டாக வந்த மணி 7 கோடி, அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் 4 கோடி 4.5 கோடி ஓட்டு தான் வாங்கினாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த அதுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கும்ல. ஸோ இப்போ இதில் என்னென்னா ஒருத்தர் போட்டிருக்காரு, அதாவது பிக் பாஸ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த 100 டேஸ் அவங்க உள்ளே இருந்திருக்காங்க. அர்ச்சனாவை பொறுத்தவரைய அவங்க போனதுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 60-70 டேஸ் இருந்திருப்பாங்க. என்ன சொல்கிறது, உள்ளே போனதுக்கப்புறமாக ஒயில்டு கார்டாக உள்ளே போனதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒவ்வொன்றா ஒத்துக்கிட்டு ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனு அடுத்தடுத்து இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நாளைக்கு மறுநாள் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. 10th அன்னைக்கு தான் அந்த பிஹைண்ட்வுட்ஸ் archana fans festival. அப்படி இருக்கிறப்ப விஷயம் புரியாமல் சில கத்துக்குட்டிகள் வந்து கமெண்ட் போடுறாங்க. அதில் ஒரு கத்துக்குட்டி, உன்னை ஜெயிக்க வச்ச எங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிற, எதுக்கு இந்த வெக்கங்கெட்ட வெற்றி விழா அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே 12 கமெண்ட். அதில் வந்து not cool அப்படின்னு சொல்லி டவுன் தம்பு போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு நடந்தால் தெரியும், சிஸ்டரை தப்பாக பேசாத அப்படின்னு இருக்காரு. What happen bro அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னா, அதாவது அது மட்டும் பிரச்சனை இல்லை ப்ரோ, பொதுவாக சொல்கிறேன், புரியாதவங்களுக்கு நம்ம தான் ஜெயிக்க வச்சோம் அவளை, அதுக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கணும்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இதுதான் இந்த புரியாத ஆள்களுக்கு என்னன்னா, எஸ் ஏன் தம்பி அவன் நம்பிக்கை இல்லைன்னா அவன்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி ஒரு அட்டாக் கொடுத்துருக்காரு. அதாவது என்னன்னா, ஃபேன்ஸ் ஜெயிக்க வச்ச ஃபேன்ஸ் வந்து நாங்கள் தான் ஜெயிக்க வச்சோம், எங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் வீட்டில் வந்து பாருங்கன்னு கேட்டாலாம் அதெல்லாம் பாசிபிள் கிடையாது. அவங்க ஒரு பிரேக் எடுத்திருக்காங்க. பிரேக் எடுத்துகிட்டு இப்போ ஃபேன்ஸ் மீட் நடக்குதுங்கிறப்ப அப்போ தான் பார்க்க முடியும். ஸோ இதில் போய் இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அதில் கலந்துக்க பார்ப்பீங்களா? ஏன் இத்தனை நாள் பார்க்கல, என்ன ஏன் இத்தனை நாள் பார்க்கலன்னு அந்த மாதிரி கேட்குறது சரியா இல்லை. ஒருவேளை இவர் வந்து இந்த மூஞ்சியை மூடிக்கிட்டு காட்டுக்குள்ளே இருக்கிற கூட்டத்தோட ஆளாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போட்டு நல்லவன் மாதிரி காமிக்க ட்ரை பண்ணுறாரு. இதெல்லாம் பலிக்காது. அன்கண்டிஷனலாக கொடுக்கறதுக்கு பேர் தான் லவ். நீங்கள் கண்டிஷன் போட்டு பிக் பாஸ் இந்த தேதியில் முடியுது, என்ன 2 நாளைக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் அது ஒரு ஒரிஜினல் ஃபேனோட ரிக்வஸ்டாக இருக்காது. இது வந்து அன்கண்டிஷனலாக பண்ணுறது தான் சப்போர்ட்டு அப்படிங்கிறத அவருக்கு நான் சொல்லிக்கிறேன்.
ஸோ archana ஃபேன்ஸ் ஆர்மியில ஒரு வீடியோ ஷேர் ஆயிருக்கு. அதுக்கு அந்த வீடியோ என்னன்னா, நம்ம இதுல பேசினது தான், வேல்ஸ் யூனிவர்சிட்டி அதுல வந்து அவங்களுக்கு அவார்டு கொடுத்தது உமன்ஸ் டேக்காக சாதனை பெண்மணி. அதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, happy women's day to அச்சுமா, bold person in the யூனிவர்ஸ்னு போட்டிருக்காரு. சூப்பர்மா greatest, happy women's day, happy women's day, எல்லாமே ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பதிவுகள் அதிகமாக பார்க்க முடியுது. வாழ்த்து சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான மூமெண்ட், ஒரு அவங்க தந்தையாரோட போய் அவார்டு வாங்கக்கூடிய ஒரு மூமெண்டா இது இருக்கு. ஸோ அதற்கு தான் எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்க. கண்டினியூஸா அப்படிதான் இருக்கு. இந்த இது இப்பதான் ஷேர் ஆயிருக்கு லேட்டஸ்டா வந்து. இப்ப வந்து பிகைன் நோட்ஸ் அந்த ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல். இதுக்கு முன்னாடி எல்லாமே என்னன்னா ஃபேன்ஸ் மீட்னு போடுவாங்க, ஃபேன்ஸ் கார்னிவல்னு போடுவாங்க. ஸோ முதல் தடவையா அர்ச்சனாக்கு தான் ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல்னு போட்டிருக்காங்க. Your favourite Bigg Boss title Bigg Boss 7 title வின்னர்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு யாரு வந்து அதிக ஃபேன் பேஸ் இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம அதை ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்த்துருக்கோம், ஆரம்பத்துல என்ன நடந்ததுன்னா பார்த்துருக்கோம். இதுக்கு நடுவுல வந்து நம்ம கதை சொல்லி அப்படின்னு ஒரு எழுத்தாளர் கதை சொல்லி அப்படின்லாம் சொல்லிக்கக்கூடிய ஒருத்தர் பிக் பாஸ்க்கு வந்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நம்முடைய பவா செல்லத்துரை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்னன்னா, அவர் வந்து பிக் பாஸ் விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவருக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, முதல் அட்டாக் வந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் வந்து அந்த அனுபவம் பாருங்க, ஒருத்தர் எப்படிலாம் மாத்திருக்கு. அதுக்கு பிக் பாஸ் மட்டுமே காரணமா, இல்ல அவருடைய உணவு பழக்கம், அவர் எக்ஸசைஸ் பண்ணாம இருந்தது, சின்ன வயசுல இருந்து உள்ள பிரச்சனைகள்லாம் சேர்ந்துதான். பட் இது கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துருக்கும். வெளியில வந்து அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அவருக்கு கடுமையான விமர்சனங்கள். அது ஒரு எழுத்தாளர்னா ஏழ்மையா தான் இருக்கணும், ஜோல்னா பை போட்டுக்கணும், பிக் பாஸ் மாதிரி ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கக்கூடிய அங்க போகக்கூடாது, நாங்க எச்சிலாம் துப்பல, சிகரெட் குடிக்கிற இடத்துல மட்டும்தான் நான் அதை பண்ணேன், நான் விஜய் வர்மா, பிரதீப் ஆண்டனி 3 பேரும் ஸ்மோக் பண்ணுவோம், அங்கதான் நான் எச்சி துப்பியிருக்கேன், நான் அங்கெல்லாம் துப்பல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது வந்து பிரதீப் ஆண்டனி கேமு அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணதுதான், அது அவர் வந்து நேர்மை இல்லாம பண்ண செயல்னு பிரதீப் ஆண்டனி தலையில ஒரு கொட்டு வச்சாரு. அதுக்கப்புறமாக அவர் வந்து என்னன்னா, அவருக்கு பிடிச்சது வந்து maya அண்டு nixen அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல இருந்தே அவர் எவ்வளவு தரமான ஆள் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளவுதான், வேற என்ன சொல்றது. அவருக்கு பிக் பாஸை பத்தி எதுவுமே தெரியல. அவர் வந்தது வந்து அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதனால அவர் கதையெல்லாம் தப்பா சொல்லி எஜுகேஷன் வந்து இந்த படிப்பை பத்திலாம் படிப்பு தேவையில்லைங்கிற மாதிரிலாம் பேசி அடி வாங்கினாரு. இப்ப அதெல்லாம் மாத்தி பேசுறாரு. அப்படியே நான் அந்த அர்த்தத்துல சொல்லலாம் பேசுறாரு. பட் எது எப்படி இருந்தாலும் அன்னைக்கு நமக்கு எடிட் பண்ணி எப்படி காமிக்கிறாங்களோ அப்படித்தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவர் சொல்றது இப்ப சொல்றது வந்து நமக்கு அப்ப புரியாது இல்ல, whatever it may be. So அதுதான் அவருடைய பேட்டி வந்து ஒரு யூடியூப் சேனல்ல 2 பார்ட்டா கொடுத்துருக்காரு.